ஹலோ கைஸ், உண்மை அப்படிங்கிற விஷயம்தான் கடவுள். ஆனால் நம்ம யாருமே கடவுளை பார்க்கறதே இல்லை. நம்ம எல்லாருமே ஒரு கலர் கண்ணாடியை போட்டுட்டு தான் இந்த உலகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு ஒரு வெள்ளை கலர்ல ஒரு பெட்டி இருக்குன்னு வச்சுக்குவோம். அந்த பெட்டியோட கலர் வெள்ளை இல்லையா? நான் சிகப்பு கலர் கண்ணாடி போட்டிருக்கேன், நீங்க நீல கலர் கண்ணாடி போட்டிருக்கீங்க, இன்னொருத்தர் பச்சை கலர் கண்ணாடி போட்டிருக்காரு. நான் என்ன சொல்றேன், அந்த பெட்டி சிகப்பு கலர்னு. நீங்க என்ன சொல்றீங்க, அந்த பெட்டி நீல கலர்னு. இன்னொருத்தர் சொல்றாரு அந்த பெட்டி பச்சை கலர்னு. இதுல நம்ம யாராவது பொய் சொல்றோமான்னு கேட்டா பொய் இல்லை. நம்ம எதை பார்க்குறோமோ எதை நம்புறோமோ அதைத்தான் நம்ம சொல்றோம். ஆனா உண்மை என்னன்னா அந்த பெட்டியோட கலர் வெள்ளை, அது யாருமே சொல்றது இல்ல, அது யாருக்குமே தெரியறது இல்ல. ஸோ இங்க நான் சொன்ன கலர் கண்ணாடிங்கிறது நம்மளோட பார்வை, நம்ம எதை சரி தவறுன்னு நம்புறோம், நம்ம எந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி வளர்க்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறது. ஸோ அதன் மூலமா நம்ம இந்த உலகத்தை பார்க்கும்போது எது உண்மைங்கிறத நம்ம பார்க்கறது இல்ல, நம்மளோட பார்வையில எது சரி தப்பு அப்படிங்கிறத உணர்ந்துகிட்டு இருக்கோம். ஸோ இதனாலேயே நம்ம வாழ்க்கையில நிறைய குழப்பங்கள் உருவாகுது. ஸோ இந்த மாதிரி குழப்பங்களுக்கு நடுவுல என்னடா வாழ்க்கை அப்படின்னு நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களா? உங்க மனசு சமாதானமா வலிமையோட ஒரு சந்தோஷமா இருக்கிறதுக்கு நமக்கு நாமே கடைபிடிக்க வேண்டிய 4 விதிமுறைகளை தான் 4 அக்ரிமெண்ட்ஸ் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். 1000 வருஷங்களுக்கு முன்னாடி தென் அமெரிக்கால மெக்சிகோல வாழ்ந்த பழங்குடி மக்கள் தான் டோல்டெக் மக்கள். இவங்க அதிகமா ஆன்மீகத்தை பத்தி ஆராய்ச்சி செஞ்சிருக்காங்க, இயற்கையை பத்தி ஆராய்ச்சி செஞ்சிருக்காங்க, நிறைய கோட்பாடுகளையும் வகுத்து வச்சிருக்காங்க. ஆனா அவங்களோட படைப்புங்கிறது யாருக்குமே கிடைக்கல, ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. இப்படி இதன் மூலமா உருவான புத்தகம் தான் இந்த 4 அக்ரிமெண்ட் அப்படிங்கிற புத்தகம். இந்த புத்தகத்தை படிச்சதுக்கு அப்புறம் இந்த உலகத்தை பத்தின பார்வை எனக்குள்ள நிறையவே மாறி இருக்கு. ஸோ அதே மாற்றம் உங்களுக்குள்ளேயும் நிச்சயமா வரும்னு நான் நம்புறேன். ஸோ வாங்க அந்த 4 விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். Number 1, be impeccable with your words. நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் குற்றமற்றவையாக இருக்க வேண்டும். நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் மட்டும்தான் இந்த உலகத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. அது நமக்குள்ள நம்ம பேசுற வார்த்தைகளா இருக்கட்டும், இல்ல நம்ம வெளியே பேசக்கூடிய வார்த்தைகளா இருக்கட்டும், இந்த வார்த்தைகளை வச்சுதான் நிறைய மாற்றங்கள் இந்த உலகத்திலையும் சரி நமக்குள்ளேயும் சரி உருவாகிக்கிட்டு இருக்கு. உங்க வாழ்க்கையில நீங்க ஒவ்வொரு நாளும் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் சரியா இருந்தாலே உங்க வாழ்க்கையே மாறிடும். இதை கேட்க வேணா சாதாரணமா இருக்கலாம், ஆனா உண்மையாவே நம்ம வார்த்தைகளுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கு. மனிதர்கள் எல்லாமே ஒரு மெஜிஷியன் தான். நம்மளோட வார்த்தைகளை வச்சு ஒருத்தரோட வாழ்க்கையை அழகாக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட வந்து நீங்க ரொம்ப நல்லா வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னா அன்னைக்கு நாள் முழுக்க உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவிட்டி இருந்துகிட்டே இருக்கும். அந்த பாசிட்டிவிட்டியோட அந்த நாளை நம்ம பண்ற எல்லா வேலைகளையும் நம்ம இன்னும் நல்லா பண்ணுவோம். ஆனா அதே மாதிரி இன்னொருத்தர் நீங்க ரொம்ப குண்டா இருக்கீங்க, நீங்க நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டா அன்னைக்கு நாள் முழுக்க அதை பத்தியே தான் நினைச்சு நீங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இதே மாதிரி தாங்க நம்ம மற்றவங்க கிட்ட பயன்படுத்துற வார்த்தைகளும் அவங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது. அதே மாதிரி நம்ம பேசுற வார்த்தைகளை வச்சுதான் நம்ம எப்படிப்பட்டவங்கிறத மற்றவங்க முடிவு பண்றாங்க. இது மற்றவங்களுக்காக மட்டும் இல்ல, நமக்கும் தான். எப்பவுமே நம்மளை நாமளே குறை சொல்லிக்க கூடாது. நம்ம எல்லாருமே தப்பு செய்வோம். அப்படி தப்பு செய்யறப்ப ஆமா நான் தப்பு பண்ணிட்டேன், இதை கண்டிப்பா நான் மாத்திக்குவேன் அப்படின்னு நினைச்சு அதை விட்டுறணும். ஆனா நம்மளை நாமளே குத்தம் சொல்லிக்கிட்டு குறை சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா அது நமக்கு நாமே கொடுத்துக்கிற ஒரு தண்டனை. ஸோ உங்களை பத்தி நீங்களே குறை சொல்லிக்க கூடாது. உங்களை குறை சொல்ற மாதிரியான வார்த்தைகளை நீங்க பயன்படுத்தவே கூடாது. இந்த உலகத்துல இருக்கிற உயிரினத்திலேயே மனுஷங்க மட்டும்தான் அவங்க செய்யற தப்புக்கு திரும்ப திரும்ப தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆடு மாடெல்லாம் ஒரு தப்பு பண்ணிருச்சுன்னா அந்த தப்புக்கான தண்டனையை அனுபவிக்கும், அதோட அதை விட்டுரும். ஆனா மனுஷங்க மட்டும்தான் ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னா அதை திரும்ப திரும்ப யோசிச்சு நம்மளை நாமளே குறை சொல்லிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்போம். ஸோ அந்த பிரச்சனைகள் நம்ம கஷ்டத்துக்கு காரணம் இல்லை, அந்த பிரச்சனையை பத்தியே நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம்ல, அதுதான் நம்ம கஷ்டத்துக்கான உண்மையான காரணம். ஸோ இப்படிப்பட்ட வார்த்தைகளையும் இப்படிப்பட்ட சிந்தனைகளையும் நம்ம குறைச்சிக்கிட்டாலே நம்ம வாழ்க்கையில பாதி பிரச்சனையை குறைச்சிடலாம். ஏன் பிரச்சனையே இல்லாம கூட நம்ம பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் அக்ரிமெண்ட் இதுதான், வார்த்தைகளை நல்ல விதமா பயன்படுத்துங்க. அடுத்து ரெண்டாவது, don't take anything personally. எதையுமே தனிப்பட்ட முறையில் எடுத்துக்காதீங்க. நம்ம எல்லாருக்கிட்டையுமே இருக்கிற ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, நம்ம எல்லாருமே ஒரு கனவு கண்டுகிட்டு இருக்கோம். அந்த கனவை நமக்குள்ள இருந்து கண்டுகிட்டு இருக்கோம். அதனால நம்மளை சுத்தி நடக்கிற எல்லா நிகழ்வுகளும் நமக்காக நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நம்ப ஆரம்பிக்கிறோம். இதனால என்ன பிரச்சனைனா, அடுத்தவங்க ஏதாவது பேசினாலோ அடுத்தவங்க ஏதாவது செஞ்சாலோ அது நமக்குன்னு நினைக்க ஆரம்பிக்கிறோம். ஒருத்தங்க நம்மளை பாராட்டினா சந்தோஷப்படுறோம், திட்டுனா வருத்தப்படுறோம், பிடிக்காத மாதிரி நடந்துக்கிட்டா கோவப்படுறோம். ஸோ ஒருத்தங்க நம்மளை பத்தி என்ன வேணா சொல்லட்டும், அது எல்லாத்தையுமே நம்ம அப்படியே ஏத்துக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி. ஒருத்தங்க உங்களை பத்தி ஏதோ ஒன்று சொல்றாங்கன்னா அது அவங்களோட ஒப்பீனியன் மட்டும்தான். அதாவது அவங்க உங்களை எப்படி பாக்குறாங்க அப்படிங்கிறது மட்டும்தான். ஒருத்தர் உங்களை ரொம்ப நல்லவர்னு சொல்லுவாரு, இன்னொருத்தர் உங்களை ரொம்ப கெட்டவர்னு சொல்லுவாரு. இது ரெண்டுத்துல எதை நீங்க நம்புவீங்க? இது ரெண்டுமே அவங்களோட தனிப்பட்ட கருத்து தான். இது ரெண்டையுமே நம்ப வேணாம். உண்மையாவே நீங்க எப்படி இருக்கீங்க, நீங்க எப்படிப்பட்டவங்கன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதை மட்டும் நம்புங்க. ஸோ அடுத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்காகவோ அடுத்தவங்க உங்களை பத்தி என்ன நினைப்பாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவோ உங்க நேரத்தை செலவு பண்ணாதீங்க. நீங்க யாருங்கிறது உங்களுக்கு தெரியும்ல, அது போதும். ஸோ இதுதான் ரெண்டாவது அக்ரிமெண்ட். அடுத்து மூன்றாவது, don't make assumption. நம்ம செய்யற மிகப்பெரிய தப்பு என்னன்னா, நம்ம எப்படி இந்த உலகத்தை பார்க்குறோமோ அதே மாதிரி தான் மற்றவங்க பார்க்குறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த உலகம் பார்க்கறதுக்கு என்னதான் ஒரே மாதிரி இருந்தாலும் நம்மளோட பார்வைங்கிறது வேற வேற. ஸோ எப்பவுமே ஒருத்தர் நம்ம கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாருன்னா அதை முழுசா நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க இதைத்தான் சொல்ல வந்திருப்பாங்கன்னு நம்மளே ஒரு அசம்ஷனுக்கு போயிடக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால தான் ஒரு ரிலேஷன்ஷிப்ல மிகப்பெரிய பிரச்சனை உண்டாகும். ஈவன் அந்த ரிலேஷன்ஷிப்பை இழக்கிறது கூட இது காரணமா இருக்கும். ஸோ யாரா இருந்தாலும் சரி, உங்க வைஃப், உங்க ஹஸ்பண்ட், உங்க ஃப்ரெண்ட், உங்க பாஸ், இப்படி யாரா இருந்தாலும் அவங்க சொல்ல வர்றது இதுதான் அப்படின்னு நீங்களாவே ஒரு அசம்ஷனுக்கு போயிடாதீங்க. அவங்க சொல்ல வர்றதை முழுமையா புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி இந்த அசம்ஷன் மற்றவங்களுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் தான். நமக்கு ஒரு விஷயம் முடியுமா முடியாதாங்கிறத நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சு பார்க்கும்போது மட்டும்தான் தெரியும். அதை விட்டுட்டு அந்த விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியே அது என்னால் முடியாது, அது எனக்கு சரிப்பட்டு வராது, அந்த மாதிரி நம்மளே முடிவெடுத்துக்கிறோம். ஸோ உங்களுக்கு முடியுமா முடியாதாங்கிறத நீங்கள் அதை செஞ்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் முடிவெடுக்கணுமே தவிர நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடியே முடிவெடுக்க கூடாது. ஒரு கார் ஓட்ட பயமா இருக்கா? அந்த காரை ஓட்டி பாருங்க. ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண பயமா இருக்கா? ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. 4 பேர் முன்னாடி பேசுறதுக்கு பயமா இருக்கா? போய் பேசுறீங்க. பயம் எப்ப நம்மளை விட்டு போகும்னா அந்த பயத்தை நம்ம ஃபேஸ் பண்ணும்போது மட்டும்தான். ஸோ ஒரு செயலில் ஈடுபடுறதுக்கு முன்னாடியே அது நடக்குமா நடக்காதாங்கிற முடிவுக்கு வந்துடாதீங்க. மற்றவங்க ஒரு விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி அவங்க இதைத்தான் சொல்ல வந்திருப்பாங்க அப்படின்னு தப்பா நினைச்சிடாதீங்க. ஸோ இந்த ஒரு தப்பையுமே இனிமே பண்ணிடாதீங்க.
அடுத்து number 4, always do your best. உங்களால் முடிஞ்ச பெஸ்ட்டை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். எந்த ஒரு சூழல்லையும் உங்களால் என்ன பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அதை நீங்கள் கொடுத்துடணும். அதுதான் உங்களோட வேலை. இந்த இடத்துல நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னா, உங்களோட பெஸ்ட் அப்படிங்கிறது காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். உங்கள் உடம்பு சரியில்லாத நேரத்தில் அந்த இடத்துல நீங்கள் கொடுக்கக்கூடிய முயற்சிங்கிறது கம்மியாக இருக்கும். அதுவே நீங்கள் நல்லா இருக்கும்போது அந்த இடத்துல நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிங்கிறது வேற மாதிரி இருக்கும். ஸோ வெற்றி தோல்வி இது ரெண்டுமே நிரந்தரம் இல்லை. இன்னைக்கு நீங்கள் வெற்றி அடைஞ்சிங்கன்னா நாளைக்கு நீங்கள் தோல்வி அடையலாம். இன்னைக்கு நீங்கள் தோல்வி அடைஞ்சிங்கன்னா நிச்சயமா நாளைக்கு வெற்றி பெறலாம். ஸோ அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படாம எந்த நேரத்திலையும் உங்களால் அந்த இடத்துல என்ன பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அந்த முழு முயற்சியும் நீங்கள் எடுக்கணும். ஸோ உங்களால் என்ன முடியுங்கிறத தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை செய்ய ஆரம்பிங்க. சரி, இந்த 4 விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இதை விட ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் டொமஸ்டிகேஷன். நம்ம வாழ்க்கையில எல்லாருக்குமே சுதந்திரமா இருக்கிறதுக்கு பிடிக்கும். ஆனா எல்லாருமே சுதந்திரமா இருக்கமான்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. அதுக்கு முக்கியமான காரணமே நாம நமக்குள்ள வச்சிருக்க நம்பிக்கைகள் தான். நம்மளை சுத்தி இருக்க இந்த உலகத்துல ஏகப்பட்ட பாதிப்புகள் நமக்கு ஏற்படுது. இந்த பாதிப்புகள் நல்லதா இருக்கான்னு கேட்டா கிடையாது. இது நம்மளை இன்னும் பயப்பட வைக்குது, இன்னும் பதட்டப்பட வைக்குது. இந்த சமுதாயம் நம்ம மேல நிறைய ரூல்ஸை திணிக்குது. அதை ஃபாலோ பண்றவன் நல்லவன் அப்படின்னும், அதை ஃபாலோ பண்ணாதவன் கெட்டவன் அப்படின்னு பாக்குது. இதனால இந்த சொசைட்டி சொல்ற விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணாதனால நம்ம மேல நமக்கே ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுது. உண்மையை சொல்லணும்னா நமக்கு இருக்கக்கூடிய பெரிய பயம்னா மரண பயம் கிடையாது. பதிலா நாம நம்மளா இருக்கிறதுக்கே பயந்துகிட்டு இருக்கோம். அதாவது நம்மளோட உண்மையான கேரக்டர் என்னங்கிறத நம்ம வெளிக்காட்டுறதுக்கு பயப்படுறோம். உங்களுக்கு இப்போ ஒரு ட்ரெஸ்ஸை போடணும்னு ஆசையா இருக்கும். ஆனா இந்த ட்ரெஸ்ஸை போட்டா மத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்கும். அவங்க என்ன இந்த மாதிரி நினைச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை வரும். உங்களுக்கு நீங்க இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்க வேலை பிடிக்கவே பிடிக்காது. வேற ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச ஒரு நல்ல வேலையை செய்யணும்னு தான் உங்களுக்கு தோணும். ஆனாலுமே இந்த வேலையை நான் செய்யலைன்னா மத்தவங்க என்ன தப்பா நினைப்பாங்களே அப்படிங்கிற ஒரு பயம் உங்களுக்குள்ள இருக்கும். இதனாலேயே நீங்க நீங்களாவே இருக்க முடியறதில்ல. ஸோ தூங்கும்போது கூட நம்ம என்ன கனவு காணணுங்கிறத தீர்மானிக்கிறது இந்த சொசைட்டி தான். ஆனா உண்மையாவே இந்த சொசைட்டி சொல்றதை தான் நம்ம கேட்கணுமா, அது சொல்றதை தான் நம்ம செஞ்சாகணுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. நமக்கு பிடிச்ச விஷயங்கள் எதுவா இருந்தாலும் சரி, அது மற்றவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில இருந்தா அதை நிச்சயமா நம்ம செய்யலாம். நம்ம வாழ்க்கையை பத்தின ஒரு விழிப்புணர்வோட நம்ம இருக்கணும். ஒரு நாள் நம்மளும் இறக்கத்தான் போறோம் அப்படிங்கிறத நம்ம தினமும் ஞாபகப்படுத்திக்கணும். எல்லாருமே அவங்க வாழ்க்கையோட கடைசி தருணத்துல நினைக்கிற விஷயம் என்ன தெரியுமா? மத்தவங்க என்ன இப்படி நினைச்சிட்டாங்களே, மத்தவங்க முன்னாடி நான் இப்படி வாழ்ந்துட்டேனே அப்படின்னு கிடையாது. நான் எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ முடியலையே, நான் எப்ப பார்த்தாலும் மத்தவங்களுக்காகவே வாழ்ந்துட்டேனே, நான் நானாவே இருக்க முடியலையே அப்படின்னு தான் நிறைய பேர் வருத்தப்பட்டிருக்காங்க. சோ நீங்க நீங்களா இருங்க. மத்தவங்க அப்படி இருக்காங்கன்னு அவங்க கூட போட்டி போடாதீங்க, பொறாமப்படாதீங்க. உங்ககிட்ட என்ன குறைகள் இருந்தாலும் சரி, என்ன நிறைகள் இருந்தாலும் சரி, அதை அப்படியே அக்செப்ட் பண்ணுங்க. நீங்க எப்பவுமே ஒரு தனித்துவமான நபருங்கிறத ஏத்துக்கோங்க. சோ உங்ககிட்ட இருக்கக்கூடிய தப்பான நம்பிக்கைகளை தூக்கி வீசுங்க. நம்ம சரின்னு நினைக்கிற எல்லாமே சரியா தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த புரிதலை வச்சுக்கிட்டு இப்ப நான் சொன்ன இந்த 4 விஷயங்களையும் புரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையில செயல்படுங்க. நிச்சயமா நீங்க நினைச்ச மாதிரியே நிம்மதியான, தைரியமான, ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை உங்களால வாழ முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு இதே மாதிரியான ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.